நீட் தேர்வு முறைகேட்டில் ஈடுபட்ட குஜராத்தின் முக்கிய புள்ளிகளை ஒன்றிய அரசு பாதுகாக்க முயல்வதாக congress கட்சி குற்றம் சாட்டிய நிலையில் ஜெய்ஜலால் பள்ளி குழுமத்தின் தலைவரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்துள்ளனர்.
கைதாகியிருக்கும் ஜெய்ஜலால் பள்ளி குழுமத்தின் தலைவரான தீக்ஷித் பட்டேல் நீட் முறைகேட்டில் முக்கிய நபர்களாக சந்தேகிக்கப்படும் நபர்களுடன் தொடர்பில் இருந்தார் என்பது சிபிஐயின் குற்றச்சாட்டு. நீட் முறைகேடு குறித்து டெல்லியில் பேட்டியளித்த குஜராத் மாநில congress தலைவரான சக்தி சிங் கோஹில் எம்பி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். நீட் முறைகேடு தொடர்பாக குஜராத்தில் ஏற்கனவே கைதாகியுள்ள 4 பேரில் ஒருவரான பாஜக சிறுபான்மை பிரிவு நிர்வாகி ஆரிஃப் வகோராவுக்கும் தீக்ஷித் பட்டேலுக்கும் தொடர்பு உள்ளதாக congress எம்பி கோஹில் புகார் தெரிவித்திருந்தார். தீக்ஷித் பட்டேலை இன்னும் கைது செய்யாதது ஏன் என்று congress கேள்வி எழுப்பிய நிலையில் அவரை சிபிஐ கைது செய்துள்ளது. கோத்ராவில் செயல்பட்டு வரும் தீக்ஷித் பட்டேலின் பள்ளிக்கூடத்தை குஜராத் முன்னாள் முதலமைச்சர் ஆனந்தி பென், முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ஸ்மிருதி இரானி ஆகியோர் திறந்து வைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.